Friends, Kerala lottery 11/8/2025. அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தான் நம்மளுக்கு நம்பர் போர்டை பொறுத்த வரைக்கும் எல்லா நம்பரும் நம்மளுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. அதாவது எந்த நம்பருமே செட் ஆக கிடையாது. அதாவது 10ஆம் தேதி கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலில் ரெகுலராக விடாமல் பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக வெற்றி எடுத்துருவோம், கவலைப்படாதீங்க. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 5 0, பி போர்டு பார்த்தீங்கன்னா 2 8, சி போர்டு பார்த்தீங்கன்னா 6 0. இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் போர்டு கெஸிங்காக இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 இந்த நம்பருக்கு போய் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க ஒரு சேட் அனுப்பிச்சுடுவாங்க. அந்த சேட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா 3D 4D உங்களுக்கு ஆஃபர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏபி பார்த்தீங்கன்னா 0 8 58 0 2 52. பிசி பார்த்தீங்கன்னா 80 86 20 26. ஏசி பார்த்தீங்கன்னா 56 50 00 06. இதுதான் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கணக்கில் இருந்தால் போர்டு கெஸிங்காக இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. ஏசி பிசி வந்து உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்துக்கோங்க. பார்த்து லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து வெற்றி வந்துச்சுன்னா கரெக்டாக நம்ம அதே மாதிரியே போயிட்டே இருக்கும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு இன்றைக்கி தான் நமக்கு நம்பர் ஒரு நம்பர் கூட செட் ஆகாமல் போச்சு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா 9 9 5ன்னு அடிச்சிருக்காங்க. அதனால் நம்ம நம்பர் வந்து செட் ஆகாமல் போச்சு. கவலைப்படாதீங்க, நாளைக்கு நம்ம வெற்றி எடுத்துருவோம். 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 26 520 580 586. அதே சைபர் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 0 26 0 20 0 80 0 86. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 0 2 தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட் அப்ளை பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக நம்ம என்ன சொன்னோம், வெற்றி கண்டிப்பாக தருவோம்னு சொன்னோம், கண்டிப்பாக கொடுப்போம். வெற்றி சொல்லிட்டோன்னா கண்டிப்பாக வெற்றி கொடுத்துருவோம். ஆனால் விடாமல் ரெகுலராக நீங்கள் பார்த்துட்டே வரணும் சேனலை. அப்போ தான் நம்ம எடுத்து என்ன கொடுக்குறோம் என்ன தரோம் உங்களுக்கு கரெக்டாக தெரிய வரும். கண்டிப்பாக வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.